கன்னி ராசி அன்பர்களுக்கு மனசுல தாங்க கொஞ்சம் கஷ்டங்கிறது இந்த நேரம் இருந்துகிட்டே இருக்குது. காசு பணம் எல்லாமே இன்னைக்கு ஒரு நாளைக்கு போகும், அதை சம்பாரிச்சிருக்கலாம்னா காசு பணத்தை நீங்க அதிகமாக இந்த நேரம் எதிர்பார்த்து நிக்கல. உங்களை பொறுத்த வரைக்குமே கையில இருக்கிறத வச்சு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு அமைப்புல தான் நீங்க இருந்துகிட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. மனசுல தான் கொஞ்சம் பாரங்கிறது இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. கட்டின வாழ்க்கை துணையா இருக்கட்டும், பெற்ற பிள்ளைகளா இருக்கட்டும், நல்லபடியா யார் எல்லாரையும் விட நீங்க ஒருபடி மேலேயே நல்லபடியா பார்த்துக்கிட்டு தான் வரீங்கன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் ஒரு சில பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் தடை இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. என்னதான் கவனமா இருந்தாலுமே ஒரு சில நேரங்கிறது கொஞ்சம் எதிர்பாராத அசம்பாவிதம், ஒரு சில அவமானங்களை நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்துகிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. என்னதான் பொறுமையா இருந்தாலுமே உங்களால சாதிக்க முடியலையேங்கிற ஒரு வருத்தங்கிறது இல்லாமல இல்லை. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சாதகமா அமைவாங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இரண்டு வார காலங்களுக்கு குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம், குழந்தைகளுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், கல்வி நிலை, இது எல்லாமே எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பெரும்பாலுமே நீங்க பணம் உதவி ஒருத்தருக்கு தேவைப்பட்டா பணத்தை கொடுத்துட்டு ஒதுக்கி தான் நிற்கிறீங்க. இது நீங்க தான் கொடுத்தீங்கன்னு எந்த இடத்துல சொன்னதில்லை. ஆனா உங்களுக்கு இந்த நேர உதவி தேவைப்படுறப்ப மற்றவங்க புரிஞ்சுக்கலாம்னு போயிட்டு போதுங்க, கூட இருக்கக்கூடியவங்களாவது புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் அது நடக்காத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. யார் மேல எல்லாமே அன்பு பரிவு பாசம் வச்சிருக்கிறீங்களோ, வெளிப்படையாக உங்க அன்பை வெளிப்படுத்துனீங்களோ, அவங்க கூட உங்களை புரிஞ்சு நடக்காத ஒரு சூழ்நிலை தான் இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. நொடிக்கு நொடி ஏதாவது ஒரு வகையில் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நேரம் நல்லா இருந்துட்டா இந்த சந்தோஷம் இன்னும் நீடிக்காதாங்கிற ஒரு ஒரு குழப்பத்துல இருந்திருப்பீங்க. அடுத்து என்ன நடக்குமோங்கிற ஒரு சிந்தனையில் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இனி எந்த பிரச்சனையும் எந்த போராட்டம் இருந்தாலும் சரிங்க, இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உக்காந்து பேசுனீங்கன்னா அது தீர்க்கக்கூட அமைப்பு தான். போராட்டங்கள் வளர விடாம தடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்துல ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மன உளைச்சலால பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு கூட அந்த சின்ன சின்ன விஷயங்களால உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க தோண்டு போகக்கூடாது. மன தைரியத்தை வர வச்சுக்கிட்டு செயல்பட பாருங்க, வெற்றி நிச்சயமா காத்திருக்குதுங்க. ஆனா ஆரோக்கியத்துல கொஞ்சம் ஒரு கண்ணு வைக்கிறீங்க இந்த நேரம். பொதுவாகவே ஆரோக்கிய விஷயத்துல பொறுத்த வரைக்குமே நீங்கள் எப்பயுமே கவனம் கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். பசிக்கு ருசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த நேரத்தில் அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் சாதகமாக பயன்படுத்தணுங்க. நேரத்துக்கு ஆரோக்கியமான சாப்பாட்டை எடுத்துக்கணும். அதே மாதிரி நேரத்துக்கு சரியான தூக்கத்தை எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில் மற்றவங்களுடைய அனுமதி இல்லாமல் பார்த்துக்கணும். நீங்களுமே மற்றவங்க விவகாரத்தில் தலையிடாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த நேரம் பயணம் இல்லாமல் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே பயணத்தை தவிர்க்க பாருங்க. அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் செய்ய பாருங்க. அடிக்கடி இறை வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. புதுசாக முதலீடு செய்கிறீங்கன்னா அனுபவப்பட்ட விஷயத்தை மட்டும் நீங்கள் இறங்குறது நல்லது. அனுபவம் இல்லாத விஷயத்துல பெருசாக அந்த நேரத்தில் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். அகலக்கால் வைக்காதீங்க. முன்ன பின்ன தெரியாத மனுஷர்கிட்ட எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அவங்க பேச்சை கேட்டு செயல்படக்கூடாது. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, அது எல்லாமே இந்த நேரம் காதில் வாங்கிட்டு இருக்காதீங்க. அது உடனே செயல்படுத்தணும்னு நினைக்காதீங்க. இந்த நேரம் கொஞ்சம் பொறுமைங்கிறது கன்னி ராசி அன்பர்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லலாங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் மேலுமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கன்னிராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ராசிக்குரிய புதன் லாபஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்தை பார்க்கறத பொறுத்த வரைக்குமே சிறப்பான அமைப்புங்க. அந்த ஸ்தானத்துக்குரிய குரு பத்தாம் இடத்துல இருந்து சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. வண்டி வாகனம் போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே சாதகமான அமைப்பு தான். ஆனால் பயணம் அதிகமாக ஏற்படுத்திக்காதீங்க. இரவு நேர பயணத்தை தவிர்க்க பாருங்க. சனி பகவான் ராகு அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறும். சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை அரசாங்க காரியத்தில் ஈடுபடுறீங்கன்னா சிறப்பாக நடக்குங்க. நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு வேலையே செய்கிறீங்க, ஒரு அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த வேலையே வேண்டாம் வேறு வேலைக்கு போயிடலாம் இல்லாமல் யோசிக்கக்கூடியவங்க அதிகமாக இருந்திருப்பீங்க. அந்த விஷயத்தில் நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. பதவி உயர்வு கிடைக்கும், யோகம் உண்டாகும், நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி பலிக்கும். அரசாங்க வேலைக்காக தேர்வு எழுதி காத்துட்டு இருக்கிறீங்கன்னா முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த நேரம் சாதகமான அமைப்பை காத்திருக்குங்க. கவனமாக எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கேதுவோட இணைஞ்சிருக்கிறது, சனி பார்வை கூடவே இருக்கிறது. இந்த சொந்த பந்த வகையில் கொஞ்சம் சிக்கல் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையிலும் சிக்கல் கொடுக்கும். பிள்ளைகள் விஷயத்துலையுமே கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் பாதிப்பு உணர்ற மாதிரி தான் இருக்குது. அதனால கவனமாக இருங்க. பிள்ளைகளை கண்காணிக்கணும். பிள்ளைகளை தடமாறி போக விடாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் அமைஞ்சிருக்குது. அதனால கொஞ்சம் அவங்களுடைய நடவடிக்கையில் கவனம் கொடுக்க பாருங்க. தொழில் முயற்சி செய்கிறீங்கன்னா அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அதிக முதலீடு செய்யாதீங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் விநாயகர் பெருமான் வழிபாட்டையும் பெருமாள் வழிபாட்டையும் செஞ்சுட்டு தொடங்குங்க. கேது செவ்வாயால் கொஞ்சம் இந்த இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தோஷம் இருக்கிறதால நீங்கள் விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி பண வரவை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஓரளவு சாதகமாக அமையும். மனசில் மட்டும் குழப்பங்கிறது இல்லாமல் இருக்காது. இந்த நேரம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுங்க. கொடுக்கல் வாங்கல் இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுங்க. இந்த நேரம் மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துலையுமே சிறப்பாக இருக்குது. சாதுரியமான பேச்சு மூலமாக இந்த நேரம் சாதிக்கலாங்க. எதிர்பார்த்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வேலையிலுமே இந்த நேரம் கொஞ்சம் பொறுப்பு அதிகமாக இருக்கும். பொறுப்பு அதிகமாக இருந்தாலுமே நீங்கள் கண்ணும் கருத்தமாக செஞ்சு முடிப்பீங்க. ஆனால் கொஞ்சம் டென்ஷன் இருக்குங்க. வேலை சுமை அதிகமாக இருக்கிறதால குடும்பத்தில் இருக்கவங்க மேலே கொஞ்சம் டென்ஷனை காட்டிடுவீங்க, கோபத்தை காட்டிடுவீங்க. இந்த நேரம் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ண கற்றுக்குங்க. கணவன் மனைவி கோபத்தை விட்டுட்டு எதமாக பேசுனீங்கன்னா நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் நிறைய திட்டங்கள் போடுவீங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கிற முடிவு சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியிலுமே இந்த நேரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பாக இருக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் செஞ்சு முடிக்கிறதுல கொஞ்சம் ஆரம்பத்தில் தடை இருந்தாலுமே நல்லபடியாக முடியும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. கூடுதலாக நீங்கள் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் குரு பார்வை பொறுத்த வரைக்குமே சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, தடையை கொடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மனசுல தர்ம சிந்தனை அதிகமாகுங்க.
ஒரு எந்திரமாகவே வாழ்ந்துகிட்டு இருந்த வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு இனி பொறுத்த வரைக்குமே நீங்கள் நிறைய விஷயங்களை யோசிக்க போறீங்க. அதனால நல்ல மாற்றம் தான். சுப செலவு கொஞ்சம் நீ வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் பெற்றவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கூடவே இருக்கிறதால நீங்கள் விருப்பப்பட்ட விஷயம் நடக்கும். இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு புதுசாக முயற்சி செய்றீங்கன்னா கடன் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த வாரத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை அதிகமாகும். குழந்தைகளால் ஏற்பட்ட மனக்கவலை குறையும். திருமண தடை நீங்கும். வீடு வாகன யோகம் சிறப்பாக இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சேமிப்பு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் சங்கடங்கிறது படிப்படியாக விலகக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் நன்மையான நேரம் தான். சூரியனை பொறுத்த வரைக்குமே உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்க தெரிவார். செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. அரசு வழியில் முயற்சி செஞ்சாலும் சாதகமான பலன் கிடைக்கும். இந்த நேரம் இந்த அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க உங்கள் நிலைமை ஒருபடி வசந்து வரும். ஏன்னா தலைமையோட ஆதரவு சிறப்பாக இருக்குது. புதுசாக பொறுப்பு பதவி கிடைக்கும். பல வகையிலும் பணம் வரும். குடும்பத்திலிருந்து நெருக்கடி இல்லை. மனசுலையுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். வியாபாரம் செஞ்சுட்டு வர தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்குது. முதலீட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நேரம் லாபம் இல்லையேங்கிற நிலைமை இல்லை. ஒரு சிலருக்கு இந்த நேரம் ஒரு சாதகமான சூழ்நிலை தான். குடும்பம் நடத்துறதுக்காவது நேரம் வருமானம் நல்லபடியாக வந்து சேரும். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. தள்ளி போன குலதெய்வ வழிபாட்டை செய்வீங்க. அதை பொறுத்த வரைக்குமே மனசுல ஒரு தெம்பு நிம்மதி கொண்டு வந்துடும். அதனால குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. உறவினர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பக்க பலமாக அமை அமைவாங்க. வெளியிலுமே செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. வீட்லேயுமே உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரம் தான். பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. நீங்கள் இந்த நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த பெண் தெய்வம் இருந்தாலும் சரிங்க, பெண் தெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. நல்ல மாற்றம் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் புதன் பகவான் சாதகமான சூழ்நிலை, சுக்கிரனும் சாதகமான சூழ்நிலை. நினைச்சது எல்லாமே நினைச்சபடி நடக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழிலிருந்து மந்தமான நிலைமை மாறும். வேலையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட முயற்சி வெற்றி, இதை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. பண வரவு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொழிலுமே போட்டிங்கிறது இல்லை. ராசிநாதன் சாதகமாக இருக்கிறதால புதுசாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தான தர்மம் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அதனால மனசு சங்கடப்படாமல் நல்ல மாற்றம் ஏற்படுங்க. மனசுல நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. உடம்புல ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்க போகுது. தொழிலில் அக்கறை அதிகமாகும். நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் தான். ஆனால் முன்ன பின்ன தெரியாதவங்களை நம்பி எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. செய்கிற செயலில் கொஞ்சம் வேகம் இருக்கிறத விட விவேகம் முக்கியம். அதே நேரத்தில் குழப்பம் இல்லாமல் எந்த காரியத்தை செஞ்சாலும் செய்யணும். குழப்பம் கொடுக்குதுன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களை கேட்டு நீங்கள் எந்த விஷயத்தாலும் செய்ய பாருங்க, நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி ராகுவோட சஞ்சாரம் குரு பார்வை பொறுத்த வரைக்குமே உடம்புல இருந்த பாதிப்பு நீங்கும். தொழிலில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி இல்லாமல் போகும். ராசிநாதன் சாதகமாக இருக்கிறதால புதுசாக இடம் வீடு வாங்கணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க.
வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் தகுதியான வேலை அமையும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த சங்கடம் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. கோவில் வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகளோட கனவு நனவாகும். இந்த நேரம் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேர காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே பொதுவாகவே கன்னி ராசி அன்பர்கள் நீங்கள் விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் நம்பிக்கையோடு செயல்பட பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் சரி, புதுசாக இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மகசூல் நீங்கள் பெறுறீங்க, ஒரு ஏற்படுத்துறீங்கன்னா சந்தையோட நிலவரம் தெரிஞ்சு நீங்கள் எதாக இருந்தாலும் செய்ய பாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி சேமிப்பு அதிகப்படுத்துங்க. விவசாயத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக நிறைய திட்டங்கள் ஏற்படுத்த போறீங்க. அதனால தான் சேமிப்பு கொஞ்சம் நேரம் ஏற்படுத்திட்டு வர்றது நல்லது. விரைவிலேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டு வார காலங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.